அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி ஆறு, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வாஸ்து நாள். அதே போல் இன்று அமாவாசை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தஞ்சு வரை பூசம், பின்பு ஆயிலியம். திதி இன்று பிற்பகல் பன்னெண்டு ஐம்பத்தி மூணு வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. இந்த அமாவாசை கும்பிட்றவங்க ஒரு மணிக்கு மேலே தான் கும்பிடணும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அமாவாசை என்பது பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு தான் பிறக்குது. அதுக்கு முன்னாடி சதுர்த்தி திதி இருப்பதால் இப்போ பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே கற்பூரம் ஏற்றக்கூடாது. ஒரு மணிக்கு மேலே தான் முன்னோர்களுக்கு படையல் போட்டு கற்பூரம் ஏற்றணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. யோகம் வந்து இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. சந்திராசை பொறுத்து மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம் மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்ப ஏற்படுத்தும். அதே போல் தொலைதூர அலுவலகங்கள், தொலைதூர பயணங்கள் மேற்கொண்டிருந்தால் கவனமாக செல்லுங்க. கொஞ்சம் முன்கூட்டியே கேளுங்க. அனைத்து உடைமைகளும் எடுத்துலாம் பார்த்துட்டு கவனமுடன் செல்லுங்க. ஏன்னா சந்திராசை பொறுத்து மட்டும் அனைத்து பிரச்சனைகளும் ஏற்படுத்தும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியங்க இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தில் பயன்படுத்தினால் சிறப்பு. நாளை வெள்ளிக்கிழமை என்பதால் ஓரை சுக்கிர ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. சுக்கிர ஓரைகள் மூணு வாரம் சுப ஓரைகள் வரும். சுக்கிர, புதன், சந்திர ஓரைன்னு அற்புதமான ஓரைகள். ராகு காலம் காலை பத்து முப்பது பன்னெண்டு, யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது, குளிகை ஏழு முப்பது டு ஒன்பது, சூலம் வந்து மேற்கு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். சுப ஓரையாக வருவதால் சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை மூணு மணி.